you <laughs> Gay pistol 0x3 Raadi! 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 Haradi! Raadi! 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 worries! Makarani! Raadi! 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 Ans Bry sadece 3 momak3! Raadi! Corporation karih! Ch ada watcher அங்க விளையாட போறீங்க வந்து வந்து வாடிமா வெட்டி குடைப்பிடி நம்ம ஆளை அப்ப முகமது பாண்டம்ல கறிவக மாறான் வந்து வந்து வர்றான் இல்ல ஒரு தர ஆடிக்காச்சு ஆ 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 hop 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 ハハハハハ。 Not doing it. <laughs> வந்துகிட்டத வந்து நான் வந்து இந்த தாகத்தை அடைஞ்ச தெருத்துல மதவணங்களே கரெகனடையறதுடடே முகரத்துக்கு என்ன கேட்டா வந்து בואי נגיד தனியோ பேரழகு ஆடிவரும் பாம்பழகு சூலம் கொண்ட கையழகு சூடி கொண்ட பூவழகு ஆடி மாசம் வந்து விட்டா அம்மன் கோயில் பேரழகு தேரு ஓடும் வீதி எல்லாம் போராணங்கள் தானழகு காப்பு கட்டும் பத்தர் அழகு காக்கும் முந்தன் கருணை அழகு வெள்ளி செவ்வாய் விரதம் அழகு அள்ளி கொடுக்கும் கையும் அழகு அத்தனை அழகையும் குத்தகை கொண்ட தாயே உன் கண்ட அழகமே உருவது

சக்கரத்தில் தாயே உன் தவமழகு பாடையத்து வேப்பிலையில் மறைந்திருக்கும் மருந்தழகு சமய புற வீதியிலே சாம்ராணி புகையழகு புற்றினிலே நாகமணி நீழகு உன்னழகை பாடுவதற்கு என்ன தவம் நான் செய்தேன் தாயே தாயே சன்னதியோ பொன்னழகு சக்தினியோ பேரழகு சங்கரி உன் ஆசனமாம் சிங்கமது தானது அம்பிகையும் கையில் உள்ள செங்கரும் புகோரது ஆறு கால பூஜையிலே மணியின் ஓசை கேட்கும் பக்தன் மனதில் உள்ள பக்தி அழகு கற்பூரத்தின் ஒளியும் அழகு ஒத்திக்கொள்ளும் கண்ணகு அத்தனை அழகையும் புத்தகை கொண்ட தாயே உனை புத்தியில் வைத்தோம் நிம்மதி வேண்டும் அத்தானியோ பேரழகு வரும் பாம்பழகு சூலம் கொண்ட கையழகு சூடிக்கொண்ட பூவழகு தேவர்களின் போற்றுதலில் தேவி மகாத்மியமழகு பண்டிதர்கள் ஓதுகின்ற சௌந்தர் இலகதியழகு பாமரர்கள் பாடிவரும் மாரியம்மன் தாளாட்டு தமிழழகு பன்னையர்கள் நாவினிலே அபிராமி அந்தியழகு அத்தனை அழகையும் கேட்டு உணர்வதற்கே நான் என்ன தவம் செய்தேனோ தாயே மாளக்கு தாரழகு நிஞ்சுருவி போடுகின்ற பேரழகு நேர்த்திக்காடன் சாத்த வந்த நேசம் எல்லாம் போரழகு பால் கூடங்கள் கொண்டு வந்து ஆடும் பக்தி பரவசம் அழகு பூமி விக்கும் கால அழகு பூவேற்போடும் குலவை அழகு காணிக்கு போடும் கையழகு கோரிக்கை என்ன நீயே கேடு அத்தனை அழகையும் குத்தகை கொண்ட தாயே தமிரங்கி எங்களை காப்பாய்த்தாயே © அலங்காரமா மருளாடி வா முத்து மாடையில் கொட்டும் தூங்கும் அம்மா சூடத்தையே ஏத்தி வச்சோம் சூலத்தையே சாட்சி வச்சோம் தாயே காலத்துக்கு ஏத்தப்படி கண்ணாத்தான் நல்ல தாயே அம்மா குறித்த मारे मुत मारी